தமிழகத்தில் கோடை விடுமுறை முடிந்து வரும் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படுகிறது. இதற்கு முன்பாக மாணவர்கள் மத்தியில் தூய்மை மற்றும் நெகிழி பயன்பாட்டை குறைத்தல், காய்கறி தோட்டம் அமைத்தல், தன் சுத்தம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தும் வகையில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தை பள்ளி கல்வித்துறை செயல்படுத்தி வருகிறது. இதில் நடப்பு கல்வியாண்டு கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் அனைத்து அரசு ஆரம்ப பள்ளி, நடுநிலைப் பள்ளி, உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளை 3ஆம் தேதி முதல் 5ஆம் தேதிக்குள் தூய்மைப்படுத்தி சுத்தம் செய்து வைக்க பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் Panthalur அருகே தமிழக எல்லையான பாட்டவயல் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் பூபதி தலைமையில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் இந்திரா, பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஸ்ரீஜேஸ் ஆகியோர் முன்னிலையில் மாணவர்கள் மற்றும் பெற்றோர் இணைந்து பள்ளி வளாகத்தை சுத்தப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அதேபோல் அனைத்து அரசு பள்ளிகளிலும் சுத்தப்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிக்கு திரும்பும்போது தங்கள் பள்ளி அழகாக காட்சியளிப்பதை பார்த்து மகிழ்ச்சி அடைவார்கள் என ஆசிரியர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.